என் செல்ல குழந்தையே, நாளைய தினம் மார்கழி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாள். என் குழந்தையே, இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரை உன் இல்லம் முழுக்க நீ தெளித்து விட்டாயானால் உன்னை ஆட்டி படைத்த தரித்திரங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளைகள் பலர் செய்து பலன் கண்ட ஒரு விஷயம். அதனால்தான் உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒன்று கடைசியில் உன்னை ஆட்டி படைக்கின்ற தரித்திரமாகத்தான் வந்து சேர்கின்றது. எத்தனை உழைப்பு இருந்தாலும், எத்தனை செல்வம் உன்னை தேடி வந்தாலும் எதுவுமே உன்னிடத்தில் நிலைப்பதில்லை என்பது இங்கு உனக்கு மிகப்பெரிய வேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நமக்கு மட்டும் ஏன் இத்தனை தரித்திரங்கள் வருகிறது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு பணம் கையில் இருந்தாலுமே சட்டென்று அது செலவாகி விடுகின்றது. நம்முடைய பண தேவைகள் எல்லாம் நமக்கு நிறைவேறுவதில்லை. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் எப்பொழுதும் இந்த வராகியின் அன்பு இருக்கிறது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். அந்த அன்பினால்தான் இன்றும் உனக்கு இந்த செய்தியினை நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற சில விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்க நினைத்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒன்று போல ஒரே விஷயத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கவில்லை என்று எண்ணி வருத்தப்படாதே. ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்லது உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கை தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என்னவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையிலிருந்து வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்ததோ அதுவெல்லாம் இனி உனக்கு மனநிறைவை கொடுக்கப் போகின்றது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு பேரதிர்ஷ்ட நாளாக இருக்கத்தான் போகின்றது. நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை ஒருவருக்கு வருகிறது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல சூழ்நிலைகளை உருவாக்குகிறது என்ற அர்த்தம்.
பிரச்சனைகள் உச்சத்தை தொடும் பொழுது, வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும் பொழுதும் நீ நினைவில் கொள்ள வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த வாழ்க்கை உனக்குரிய நேரத்தை உருவாக்குகிறது என்று, உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல தருணங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறது என்று, என்ன நடந்தாலும் சரி அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வரப்போகிறாய் என்று உனக்குள் இருக்கின்ற மன வலிமையை இந்த வாழ்க்கை உனக்கு பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து சோதித்து பார்க்கிறது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. உன்னை தேடி வந்து நான் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கைக்கென ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். வராகி நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரே நாளில் பெற்றுவிட முடியும். ஆனால் அதை நான் உனக்கு ஒரே நாளில் கொடுத்து விட்டேன் என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற எந்த ஒரு உண்மைகளும் உனக்கு தெரியாமல் போய்விடும். உன்னை தேடி வருகின்ற எந்த சூழ்நிலைகளும் உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தனக்கென இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுவிட வேண்டுமல்லவா? ஆட்டி படைத்த தரித்திரம் ஒன்று உன்னை விட்டு சென்று விட்டாலே மற்றவை எல்லாம் உனக்கு தானாகவே வந்து கிடைத்துவிடும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தையே, பணம் என்ற ஒன்று இன்று ஒருவரின் வாழ்க்கையில் பிடித்திருக்கின்ற இடத்தை போல வேறு எதுவுமே இங்கு பிடித்தது கிடையாது. அந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதல்லவா? அது இல்லை என்றால் யாரும் இங்கு எந்த வகையிலும் நின்று வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. அது எனக்கும் அறிந்த உண்மைதான். ஆனால் அந்த பணத்தை பெறுவதற்குத்தான் என்ன செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதை எப்படி நாம் பெற்றுக்கொள்வோம், எந்த திசையிலிருந்து அது நம் கைகளுக்கு வந்து சேரும் என்பதனை உணர முடியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கப் போகிறது. இந்த வராகி அது எதனால் வந்தது, எதனால் உனக்கு இத்தனை பிரச்சனைகள்? ஒரு பணத்தை பெறுவதில் கிடைப்பது போல எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் சட்டென்று அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும்.
அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனால்தான் இந்த தாயானவள் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்து விட்டால் நடக்காதது என்று எந்த ஒரு காரியமும் இங்கு கிடையாது. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உன் வசமாவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கென வந்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நீ உன் வசமாக்கிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் எப்பொழுதுமே செய்து கொண்டே இரு. நினைத்ததையெல்லாம் நடத்தி முடிக்க நிச்சயமாக என்னால் முடியும். நினைத்ததையெல்லாம் நடத்த இந்த தாயானவள் எனக்கு நிச்சயமாக அத்தனை தெளிவும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் என் பிள்ளைக்கென சரியான நேரத்தை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுது நல்ல நேரம் வரும் என்பதனை நான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். சரியான சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் முடியாது என்று இங்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீ நினைத்தால் நடக்காது என்று இங்கு எந்த ஒரு காரியமும் இல்லை. நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை என்றும் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக நீ நினைத்தால் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு நாளும் நீ செய்யாதே. நம்பிக்கையோடு செய்கின்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை உன் இல்லத்தில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என்னவோ தெரியவில்லை, சில நேரங்களில் உன் இல்லத்தில் நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது நாம் இருக்கின்ற இடம் சரியில்லையோ, எதனால் நமக்கு இந்த இடத்தில் பணம் தங்கவே இல்லை, எதனால் நமக்கு இங்கு நிம்மதி கிடைக்கவில்லை என்று நீ யோசிப்பாய். இதற்காக பல இடங்களையும் மாற்றிக்கொண்டே இருப்பாய். ஒரு வீடு சரியில்லை என்று அடுத்த வீடு, அங்கும் சரியில்லை என்று அடுத்த வீடு என்று நீ இடத்தை மாற்றிக்கொண்டிருக்க முடியாதல்லவா? அதனால் இருக்கின்ற இடத்தை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீ கொண்டு வர வேண்டும். நீ நினைப்பதையெல்லாம் நடத்த இந்த இடம் உன் வசமாகிவிட வேண்டும். அப்படியானால் நீ இருக்கின்ற இடத்திலும் சரி, உன் இல்லத்தை சுற்றியும் சரி, நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரை நீ தெளிக்க வேண்டும். நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்தே தீரும். நாளைய வெள்ளிக்கிழமைக்கு இன்றே எதற்காக அம்மா சொல்கிறேன் என்று பார்க்கின்றாயா? நான் சொல்கின்ற இந்த நீரை இந்த இரவில் நீ உன் இல்லத்தில் தயார் செய்து வைத்துவிடு. அதுவும் உன்னுடைய பூஜை அறையில் நீ வைத்துவிடு. என் குழந்தையே, நீ செய்ய வேண்டிய பொருள் என்ன தெரியுமா?
ஒரு சொம்பு சிறிதளவு இருக்கின்ற சொம்பை எடுத்து அது நிறைய நீரை வைத்துக்கொள். அதனுள் ஒரு பச்சை கற்பூரத்தை நன்றாக நுனித்து பொடியாக்கி அதனுள் போட்டுவிடு. இதனோடு சேர்ந்து 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இதையெல்லாம் நுணுக்கி பொடியாக அதனுள் போட்டுவிடு. என் குழந்தையே, இதனை போட்டு வைத்துவிட்டு நன்றாக இந்த நீரை உன்னுடைய பூஜை அறையில் மூடி வைத்துவிடு. அதாவது அதற்கு மேலாக ஒரு மூடி போட்டு அதனை வைத்துவிடு. இரவு முழுவதும் இந்த நீரானது உன்னுடைய பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் இந்த நீரை நீ உன் இல்லத்தின் அத்தனை இடங்களிலும் தெளிப்பதற்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இந்த நீரை நீ தெளிக்க வேண்டும். அதாவது இல்லத்தின் வாசலில் கோலமிட்ட பிறகு ஒரு ஓரமாக இந்த நீரை உன் கையால் எடுத்து சுற்றிலும் தெளித்து விட்டு வந்துவிடு. அதன் பிறகு உன் இல்லம் முழுக்க இந்த நீரை தெளிக்கலாம். அப்படி இல்லை, நான் குறைவாகத்தான் நீரை வைத்திருக்கிறேன் என்று சொல்வதாக இருந்தால் இன்று இரவு இந்த நீரை தயார் செய்வதற்கு முன்பாக கொஞ்சம் வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை வெளியே வாசல் தெளிப்பதற்காக தனியாக தயார் செய்து வைத்துக்கொள். அந்த நீரால் உன் வாசல் தெளித்து கோலமிட்டு மங்கள வெள்ளிக்கிழமையில் தெய்வங்களை எல்லாம் உள்ளே வரவழைத்து விடலாம். அதன் பிறகு உள்ளே வைத்திருக்கின்ற இந்த நீரை எடுத்து உன் இல்லம் முழுக்க நீ தெளித்து விடு. நிச்சயமாக அத்துணை தெய்வங்களினுடைய ஆசிகளும் உனக்கு கிடைக்கும். உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறைகள் எல்லாம் விலகி நேர்மறையான விஷயங்கள் அங்கே உலவ தொடங்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எண்ணி வியப்படைவதற்கு முன்பாகவே என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல நன்மைகளை நீ கண்டுபிடித்து விடலாம். மனதிற்குள் தீய எண்ணங்கள் இருக்கும் பொழுதுதான் நம்மை எதையுமே சிந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தும். மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கும் பொழுது நடப்பது எல்லாமும் நல்லதாகவே தெரியும். நடக்கவிருக்கின்ற தீய விஷயங்கள் கூட உனக்கு நன்மைகளை உணர்த்தி கொடுக்கும். சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இருந்து நீ பெற நினைக்கின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உன்வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்த மாத்திரத்தில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட வேண்டும் என்று நினைக்காமல் அது நடக்கும் பொழுது நாம் சரியாக அதனை பெற்றுக்கொள்கிறோமா என்பதனை மட்டும் யோசித்துப் பார். நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் சிறப்பானவை எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும்.
உன் இல்லத்தில் பணவரவிற்கு தடையாக இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு நீங்கும். உனக்கு நல்லது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும். மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக உனக்கே சொந்தமானதாக மாறும். எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளையின் இல்லத்தில் பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தரித்திரம் இல்லாமல் எப்பொழுதுமே ஏதோ ஒன்று நமக்கு தேவையான அளவிற்கு இருக்கின்றது என்கின்ற நிலையில் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். பண தேவைகள் மட்டுமல்ல என் பிள்ளையே, உனக்கான நிம்மதியும் உன்னை வந்து சேரும். இங்கே நிறைய பேர் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீ பிறந்ததும் தான் இங்கே தரித்திரம் வந்தது என்று. இது போன்ற வார்த்தைகளை ஒருபொழுதும் யாரும் தன் பிள்ளைகளை பார்த்து சொல்லக்கூடாது. ஒருவரின் பிறப்பிற்கும் அந்த குடும்பம் படுகின்ற கஷ்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால் எப்பொழுதுமே யாரையும் எந்த ஒரு விஷயத்திற்கும் பழி சொல்லாமல், யார் மீதும் குற்றம் சுமத்தாமல், தன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கு தானே தீர்வினை தேடத் தொடங்கிவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயங்களை கொடுத்தே தீரும். நல்ல மாற்றம் வரும்பொழுது நீ எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்களும் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமாக நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனையையும் மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் பெற்றுக்கொண்டு தாயானவள் சொன்ன நீரை உன் இல்லத்தின் வாசலிலும் உன் இல்லத்திற்குள்ளேயும் சரி தெளித்து விட்டால் போதும். தீய சக்திகள் எல்லாம் ஓட்டமெடுக்கும். உன் இல்லத்திலிருந்து உனக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கெல்லாம் அது நிச்சயமாக மன்னிப்பினை கேட்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். அங்கே இருக்க முடியாத அளவிற்கு துன்பங்கள் அதனை போட்டு புரட்டி எடுக்கும். இதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் போதும். சுற்றி வருகின்ற எல்லாமும் உனக்கு நன்மைகளாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எங்கே இந்த வாழ்க்கை நம்மை அழைத்துச் செல்கிறது என்று எண்ணி வருத்தப்படாமல் நம் தாயானவள் இருக்கும் வரை நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. வெள்ளிக்கிழமையில் சதுர்த்தி நாளும் உனக்கு கூடி வருகின்றது. அதனால் இதை செய்யும் பொழுது உனக்கு பலன்கள் நிச்சயம் உண்டு என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.